பீகாரில் பெண் குழந்தையின் விலை 1500 ரூபாய். கோவைக்கு வாங்கி வந்து 2.5 லட்சம் ரூபாய்க்கு விற்ற கும்பல். தாய், 2 மகள்கள், மருமகன் உள்ளிட்ட 5 பேரை கைது செய்த சூலூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார். சூலூர் பகுதியில் ஹோட்டல் கடை வைத்து நடத்தி வரும் வடமாநில தம்பதி இருவர் 2 குழந்தைகளை கோவையில் விற்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்த நிலையில் 2 குழந்தைகளை மீட்ட போலீசார் இது தொடர்பாக 5 பேரை கைது செய்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக பீகாரில் 1500 ரூபாய்க்கு வாங்கப்பட்ட பெண் குழந்தையை சூலூரில் 2.5 லட்சம் ரூபாய்க்கு விற்கப்பட்ட பகீர் தகவலும் வெளியாகியுள்ளது. சூலூர் அருகே உள்ள ஜிம்மநாயக்கன் பாளையத்தை சேர்ந்த விஜயன், இவர் விவசாய வேலை செய்து வருகிறார். இவருக்கும் கடந்த 17 ஆண்டுகளாக குழந்தைகள் இல்லை. இந்நிலையில் சூலூர் அப்பநாயக்கன்பட்டி பகுதியில் உள்ள ஹார்லிக்ஸ் தயாரிக்கும் கம்பெனியின் முன்புறமாக ஹோட்டல் கடை நடத்தி வரும் அஞ்சலி மகேஷ்குமார் தம்பதியினரிடம் விஜயனுக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. விவசாய வேலை செய்து வரும் விஜயன் தனக்கு குழந்தைகள் இல்லாததை பலரிடமும் சொல்லி வைத்துள்ளார். அவரிடம் பழகிய அஞ்சலி மகேஷ்குமார் தம்பதியினர் தாங்கள் வசம் பிறந்து 15 நாட்களிலான ஒரு பெண் குழந்தை உள்ளதாகவும் அது பீகாரில் இருப்பதால் 2.5 லட்சம் பணம் கொடுத்தால் உங்களுடைய பெயருக்கு ஆதார் கார்டுடன் பிறப்பு சான்றிதழுடன் குழந்தையை பெற்று தருவதாக கூறியுள்ளனர். விஜயன் சம்மதம் தெரிவிக்க அஞ்சலி பீகாரில் உள்ள தனது தாயாருக்கு தகவலை சொல்லியுள்ளார். பீகாரில் இருந்த அஞ்சலியின் தாயார் பூனம் தேவி மற்றும் அவரது இளைய மகள் மேககுமாரி ஆகியோர் கடந்த 20 தினங்களுக்கு முன்பு பீகாரில் இருந்து பிறந்த 15 நாட்களான பெண் குழந்தையை சூலூர் கொண்டு வந்து அஞ்சலி மகேஷ்குமார் தம்பதியிடம் கொடுத்துள்ளனர். அவர்கள் ஏற்கனவே பேசியபடி விவசாயி விஜயன் குடும்பத்தாருக்கு 2.5 லட்சம் ரூபாய்க்கு விலைக்கு விற்றுள்ளனர். இதில் 1,80,000 பணம் வாங்கியுள்ள நிலையில் இன்னும் 70,000 வரவுள்ளதாக சொல்லியுள்ளனர். இந்நிலையில் குழந்தை விற்பனை தொடர்பாக சூலூரை சேர்ந்த சமூக ஆர்வலர் ஒருவர் மாவட்ட குழந்தைகள் கடத்தல் தடுப்பு பிரிவு சைல்டு லைன் அமைப்பிற்கு தகவல் கொடுத்துள்ளார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த சைல்டு லைன் அமைப்பினர் தீவிரமாக விசாரணை செய்து குழந்தை கடத்தி வந்து விற்பனை செய்ததை உறுதி செய்துள்ளனர். குழந்தை விற்பனையை உறுதி செய்தவர்கள் வாங்கிய நபர் குறித்த தகவல் தெரியாததால் கருமத்தம்பட்டி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதனை அடுத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. உடனடியாக கருமத்தம்பட்டி டிஎஸ்பி தங்கராமன் தலைமையில் மேற்பார்வையில் கருமத்தம்பட்டி அனைத்து மகளிர் காவல் ஆய்வாளர் சுமதி தலைமையில் தனிப்படை அமைத்து குழந்தை விற்பனை தொடர்பாக விசாரணை செய்து வந்தனர். உடனடியாக குழந்தை விற்பனை செய்யப்பட்டது உறுதி செய்தவுடன் ஹோட்டல் கடை நடத்தி வந்த பீகார் தம்பதியினர் அஞ்சலி மகேஷ்குமாரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தியதில் ஒரு குழந்தை பெண் குழந்தை மட்டுமின்றி மேலும் ஒரு ஆண் குழந்தையை ஆந்திராவை சேர்ந்த லாரி டிரைவருக்கு 5 லட்சம் ரூபாய் விலை பேசிவிட்டு தெரிய வந்தது. உடனடியாக 2 குழந்தைகளை மீட்ட போலீசார் அஞ்சலி மகேஷ்குமார் தம்பதியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இவர்கள் மீது ஏற்கனவே கஞ்சா விற்பனை செய்ததாக கருமத்தம்பட்டி, சூலூர், சுல்தான்பேட்டை காவல் நிலையங்களில் வழக்கு நிலுவையில் உள்ளது. சிறைக்கு அனுப்பிய தம்பதி தொடர்பாக தொடர் விசாரணை நடத்திய போலீசார் குழந்தையை வாங்கியதாக ஜிம்மநாயக்கன் பாளையத்தை சேர்ந்த விவசாய விஜயனை கைது செய்தனர். அவரிடம் விசாரணை நடத்தியதில் 2.5 லட்சம் ரூபாய் பேசிய குழந்தை வாங்கியது ஒப்புக்கொண்டார். அவரையும் கைது செய்து பின் அஞ்சலி மகேஷ்குமாரின் ஹோட்டல் கடையில் அதிரடி சோதனை செய்தனர்.
அப்போது கிடைத்த தகவலின் பேரில் அஞ்சலியின் தாயார் பீகாரிலிருந்து குழந்தையை கொண்டு வந்ததை கண்டுபிடித்தனர். உடனடியாக அஞ்சலியின் தாயார் பூனம் தேவி மற்றும் அவரது இளைய மகள் மேகா குமாரி ஆகியோரை கோவை வரவழைத்து காவல்துறையினர் கோவை வந்த பூனம் தேவி மேகாவை கைது செய்த போலீசார் அவர்களிடம் துருவி துருவி விசாரணை நடத்தினார். அதில் பீகார் பகுதியில் உள்ள ஒரு ஏழை தம்பதிக்கு ஏற்கனவே 2 ஆண் குழந்தை பிறந்துள்ள நிலையில் மூன்றாவதாக பெண் குழந்தை பிறந்துள்ளது. இதை வளர்க்க முடியாமல் சிரமப்பட்ட அவர்களிடம் 1500 ரூபாய் கொடுத்து பிள்ளையை தாங்களே வளர்த்துக் கொள்வதாக கூறி எடுத்து வந்து கோவையில் விற்பனை செய்ததை பூனம் தேவி அவரது இளைய மகள் மேககுமாரி ஒப்புக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அவர்களையும் கைது செய்த தனிப்படை போலீசார் சூலூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். குழந்தை விற்பனை தொடர்பாக இதுவரை 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மேலும் விசாரணை நடத்தி வேறு ஏதாவது குழந்தைகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளதா என தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கொஞ்சம் நல்லா கொஞ்சம்
இந்த நாய் குட்டாப்புல தொட்டே பிரச்சனை தான்மா. எப்போ காலி பண்ணலாம் காலி பண்ணாலும் காலி பண்ண முடியலைங்க.
ஏன்?
அவன் வந்தாப்புல தொட்டே கஞ்சா விற்க பையன், ஒன்றுக்காகாத பையன். ஒரு வருஷம் ஜெயிலுக்கு போனான், அப்புறம் திருந்துறான் இல்லை.
அது அவன் பொண்டாட்டி தானே கூட இருக்கிறது?
ஆமாம்,
எத்தனை குழந்தைங்க உங்களுக்கு?
3 குழந்தை நாங்கள்.
எத்தனை வருஷம் இங்கே கடை வச்சுட்டு?
3.5 வருஷம் மேலே தான் இருக்குது. கரெக்டாக சொல்ல தெரியல எனக்கு. 3.5 வருஷம் மேலே தான் இருக்குது.
எத்தனை தடவை அவன் ஜெயிலுக்கு போயிருக்காங்க?
3 தடவை போயிருக்கேன்.
என்ன கேஸுக்கும்?
கஞ்சா கேஸுக்கு ஒன்றுக்கு போயிருக்கிறான். அப்புறம் இந்த பாக்கு இதெல்லாம் விற்கிற கேஸுக்கு ஒரு நடம் போயிருக்கிறான். இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்ன ஒரு நடம் போயிருக்கிறான். இன்னும் பாட்டில் விற்று போலீஸ் பிடிச்சிருச்சுன்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் வந்து கேட்டோம், ஏன்டா இப்படியே பண்ணிட்டு கேவலப்படுத்திட்டு இருக்கிறேனே, கடையை காலி பண்ணணும். இல்லைம்மா நான் பையன் கட்டிடுவேன், நான் பையன் 25,000 கேட்டிருக்காங்க, கட்டிடுவேன், ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் நாளைக்கு கட்டிட்டு வரோம்னு எங்கள் கூட சொன்னான். கட்டிட்டு வந்துட்டு நீ கடை இருக்கக்கூடாதுன்னு 3 மாதம் டைம் கொடுத்துட்டோம். ஒரு மாதம் முடிஞ்சு போச்சு. ஒரு மாதத்துக்கு முன்னையே நடந்தது. ஒரு மாதம் முடிஞ்சு போச்சு. இன்னும் 2 மாதம் தான் அவனுக்கு இருக்குது நாங்கள் சொன்ன டைம். அதுக்குள்ளே காலி பண்ணி அவன் போயிடணும். கடை பார்த்தா கடை எங்கும் கிடைக்கலன்னா இந்த சட்டிபானை எடுத்து வெளியே வச்சிருவேன்ட்டு உள்ளே விட மாட்டோம் அப்படின்னு.
அவன் பேர் என்னங்க?
ஏய், அவன் பேர் என்னடா? மகேஷ்.
அந்த அவன் சம்சாரத்து பேர்?
அஞ்சலி.
ம். எவ்வளோ வாடகைங்க?
வாடகை 15,000.
இப்போ இந்த லாரிக்கு நிறுத்திருக்குல்ல, அதுக்கு தனி?
அதுக்கெல்லாம் கம்மி தானுங்க, 50 ரூபா வாடகை. வந்தால் ஒரு ஆள் நிற்கி, வரலைன்னா சும்மா கிடக்கும்.
ஒரு நாளைக்கு 50 ரூபாயா ஒரு லாரிக்கா?
ஒரு 24 மணி நேரத்துக்கு 50 ரூபாய்ங்க.
ம். இப்போ இங்கே இவங்க குழந்தைங்க ஒன்று வாங்கிட்டு வந்து விற்றுட்டு இருந்துருக்குறாங்க, அது ஏதாவது தெரியுமா?
அவ்வளோதான். அதெல்லாம் தெரியலண்ணா. 3 குழந்தை இருந்ததை நாங்கள் பார்த்தோம்.
ம்.
ஆனால் 3 குழந்தை என் குழந்தைன்னு மட்டும் எங்களுக்கு தெரியும். சொன்னாங்க.
இப்போ எத்தனை குழந்தை இருக்குது?
இப்போ 3 இருக்குன்னு தான் சொன்னால். ஒரு குழந்தை சின்ன குழந்தை காணோம், எங்கள் அம்மா வீட்டில் இருக்குதுன்னாங்க.
ம்.
அவ்வளோதான் தெரியும்ண்ணா.
அந்த குழந்தைக்கு என்ன வயசு இருக்குது?
அது 2 வயசுக்கு மேலே தான் இருக்கும் அந்த குழந்தைக்கு. 2 வயசுக்கு மேலே இருக்கும். நடக்கு தக்க பக்கம் நடக்கு நாங்கள் பார்த்ததுனால நான் சொல்கிறேன். 3 குழந்தையிலே வச்சுட்டு வேலை செய்ய முடியும். எங்கடி அஞ்சல குழந்தைன்னு நான் அம்மா எடுத்துகிட்டு போயிருக்குதுண்ணா.
இப்போ நல்ல காசு புழக்கமெல்லாம் நல்லா இருக்குதா? அவங்க எப்படி?
அதில் இல்லைங்க, பூராமே கடந்தாங்க.
ஸ்கூலுக்கு குழந்தைகளோட போயிருந்தப்ப வச்சுட்டு போயிருந்தாரு.
அங்கே போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
வந்துட்டாங்க.
நாமக்கல் போயிருப்பாங்க நினைக்கிறேன். வந்துட்டாங்களா இங்கே?
வாங்க ஒரு
இன்னும்.
எடுக்கலாம்ல. என்ன?